நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டத்தை மத்திய அரசானது வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தை பற்றி ப பல பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாதனால தான் நம்ம இந்த நியூஸை வந்து நம்ம இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க, இந்த திட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இந்த திட்டத்தோட பேர் என்ன? கிசான் மான்தன் யோஜனா. இந்த திட்டத்தின் மூலியமா முதுமை காலத்தில் விவசாயிகள் ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபா வந்து ஓய்வூதியம் பெறலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டில் விவசாயிகள் அனைத்து துறைகளிலும் பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசானது வழங்கிட்டு வராங்க. இதில் மத்திய அரசுடைய பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக ஒவ்வொரு வருஷமும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையானது விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் வருஷத்துக்கு மூன்று முறை இந்த அமௌண்ட் ஆனது கொடுத்துட்டு வராங்க. இது தவிர கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் மூலியமாக குறைந்த வட்டியில் அதிக கடன்களை வழங்கக்கூடிய விவசாய கடன் திட்டமும் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இதே போல தான் பிரதம மந்திரி மான்தன் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டமானது இருக்குது. இந்த திட்டத்தின் மூலியமா விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வந்து வழங்க பிரதான் மந்திரி கிசான் மான்தன் யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டம். இந்த விவசாயிகளுக்கு முதுமை காலத்தில் ஓய்வூதியம் வழங்குவது இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம். எந்த ஒரு சமூக பாதுகாப்புமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுடைய பாதுகாப்புக்காக தான் இந்த திட்டமானது செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலியமா விவசாயிகள் முதுமை காலத்தில் மாதம் மூவாயிரம் ரூபா வந்து ஓய்வூதியமாக பெறலாம். அதாவது ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். சரி, இந்த திட்டத்தில் சேர என்னென்ன தகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி கிசான் மான்தன் யோஜனா திட்டத்தில் சில தகுதிகள் வந்து ரொம்ப முக்கியமானதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு ஹெக்டேர், அதாவது அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக நிலம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த திட்டத்தில் சேர முடியும். அதாவது இந்த திட்டத்தில் சேரணும்னா உங்களுக்கு அஞ்சு ஏக்கருக்கு குறைவான நிலம் இருக்கக்கூடிய விவசாயியாக நீங்கள் இருந்தே ஆகணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் ஆனது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதுக்காக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும், உங்களுக்கான மாதாந்திர பிரீமியம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ள விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாம். இந்த திட்டத்தில் சேர்ந்த பிறகு விவசாயிகள் ஒவ்வொரு மாதமும் அவங்களுடைய வயசை பொறுத்து ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்துகிறோம். அதாவது நீங்கள் பதினெட்டு வயசில் இந்த திட்டத்தில் சேர்றீங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பத்தைந்து ரூபா பர் மந்த் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் நாற்பது வருஷத்துலலாம் அந்த திட்டத்தில் சேர்றீங்க அப்படின்னா நீங்கள் இரநூத்தி இரநூறு டு இரநூத்தி இருபது ரூபா பக்கம் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இளம் வயதிலேயே இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ பதினெட்டு வயசில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்தினா மட்டுமே போதும். ஒருவேளை நீங்கள் முப்பது வயசில் சேர்றீங்கன்னா நூற்றி பத்து ரூபாயும், நாற்பது வயசில் சேர்ந்தீங்கன்னா இரநூறு ரூபாயும் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்த வேண்டியது வரும். ஸோ நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் இந்த திட்டத்தில் சேரவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ நீங்கள் அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்தணும். ஸோ அறுபது ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியமானது கிடைக்கும். ஸோ ஓய்வூதியம் பெறக்கூடிய இந்த விவசாயி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அரசு ஐம்பது சதவீத குடும்ப ஓய்வூதியத்தை அவங்களுடைய மனைவிக்கு வந்து வழங்கும். ஸோ மனைவிக்கு ஓய்வூதியம் வேண்டாம் அப்படின்னா அதுவரை செலுத்திய தொகையை வட்டியுடன் வந்து நீங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கலாம். வாழ்க்கை துணைவர் ஐம்பது சதவீதம் குடும்ப ஓய்வூதியத்தை நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா மனைவி இறந்துவிட நாமினி பணத்தை வந்து பெறுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாலிசியின் போது விவசாயி இறந்தால் மீதமுள்ள பிரீமியத்தை செலுத்தி அவரது மனைவி ஓய்வூதியம் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்றும், மேலும் இந்த திட்டத்தில் சில ஆண்டுகளுக்கு பிரீமியம் செலுத்திய பிறகு விவசாயிகள் திட்டத்திலிருந்து வெளியே வந்தால் செலுத்திய முழு தொகையும் வட்டியோட திருப்பி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பம்சம். ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டத்தை மத்திய அரசானது வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தை பற்றி இப்போ பல பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாதனால தான் நம்ம இந்த நியூஸை வந்து நம்ம இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இந்த திட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இந்த திட்டத்தோட பேர் என்ன, கிசான் மான்தன் யோஜனா. இந்த திட்டத்தின் மூலியமாக முதுமை காலத்தில் விவசாயிகள் ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபா வந்து ஓய்வூதியம் பெறலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டில் விவசாயிகள் அனைத்து துறைகளிலும் பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசானது வழங்கிட்டு வராங்க. இதில் மத்திய அரசுடைய பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக ஒவ்வொரு வருஷமும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையானது விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் வருஷத்துக்கு மூன்று முறை இந்த அமௌண்ட் ஆனது கொடுத்துட்டு வராங்க. இது தவிர கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் மூலியமாக குறைந்த வட்டியில் அதிக கடன்களை வழங்கக்கூடிய விவசாய கடன் திட்டமும் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இதே போல தான் பிரதம மந்திரி மான்தன் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டமானது இருக்குது. இந்த திட்டத்தின் மூலியமா விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வந்து வழங்க பிரதான் மந்திரி கிசான் மான்தன் யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து மத்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டம். இந்த விவசாயிகளுக்கு முதுமை காலத்தில் ஓய்வூதியம் வழங்குவது இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம். எந்த ஒரு சமூக பாதுகாப்புமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுடைய பாதுகாப்புக்காக தான் இந்த திட்டமானது செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலியமா விவசாயிகள் முதுமை காலத்தில் மாதம் மூவாயிரம் ரூபா வந்து ஓய்வூதியமாக பெறலாம். அதாவது ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். சரி, இந்த திட்டத்தில் சேர என்னென்ன தகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி கிசான் மான்தன் யோஜனா திட்டத்தில் சில தகுதிகள் வந்து ரொம்ப முக்கியமானதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு ஹெக்டர், அதாவது அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக நிலம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த திட்டத்தில் சேர முடியும். அதாவது இந்த திட்டத்தில் சேரணும்னா உங்களுக்கு அஞ்சு ஏக்கருக்கு குறைவான நிலம் இருக்கக்கூடிய விவசாயியாக நீங்கள் இருந்தே ஆகணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் ஆனது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதுக்காக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும், உங்களுக்கான மாதாந்திர பிரீமியம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ள விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாம். இந்த திட்டத்தில் சேர்ந்த பிறகு விவசாயிகள் ஒவ்வொரு மாதமும் அவங்களுடைய வயசை பொறுத்து ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்துறோம். அதாவது நீங்கள் பதினெட்டு வயசில் இந்த திட்டத்தில் சேர்றீங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பத்தைந்து ரூபா பர் மந்த் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதே நீங்கள் நாற்பது வருஷத்துல அந்த திட்டத்தில் சேர்றீங்க அப்படின்னா நீங்கள் இரநூத்தி இரநூறு டு இரநூத்தி இருபது ரூபா பக்கம் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இளம் வயதிலேயே இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ பதினெட்டு வயசில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்தினா மட்டுமே போதும். ஒருவேளை நீங்கள் முப்பது வயசில் சேர்றீங்கன்னா நூற்றி பத்து ரூபாயும், நாற்பது வயசில் சேர்ந்தீங்கன்னா இரநூறு ரூபாயும் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்த வேண்டியது வரும். ஸோ நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் இந்த திட்டத்தில் சேரவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ நீங்கள் அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்தணும். ஸோ அறுபது ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியமானது கிடைக்கும். ஸோ ஓய்வூதியம் பெறக்கூடிய இந்த விவசாயி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அரசு ஐம்பது சதவீத குடும்ப ஓய்வூதியத்தை அவங்களுடைய மனைவிக்கு வந்து வழங்கும். ஸோ மனைவிக்கு ஓய்வூதியம் வேண்டாம் அப்படின்னா அதுவரை செலுத்திய தொகையை வட்டியுடன் வந்து நீங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கலாம். வாழ்க்கை துணைவர் ஐம்பது சதவீதம் குடும்ப ஓய்வூதியத்தை நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா மனைவி இறந்தவுடன் நாமினி பணத்தை வந்து பெறுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாலிசியின் போது விவசாயி இறந்தால் மீதமுள்ள பிரீமியத்தை செலுத்தி அவரது மனைவி ஓய்வூதியம் வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்றும், மேலும் இந்த திட்டத்தில் சில ஆண்டுகளுக்கு பிரீமியம் செலுத்திய பிறகு விவசாயிகள் திட்டத்திலிருந்து வெளியே வந்தால் செலுத்திய முழு தொகையும் வட்டியோட திருப்பி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பம்சம். ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.